வணக்கம், இது BeTamilஇன் செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். சட்டத்தின் பிடியிலிருந்து ராஜபக்சக்கள் தப்பவே முடியாது, அனுர அரசு திட்டவட்டம். மகிந்த சிங்கம் புலிகளுக்கு முடிவு கட்டிய அவர் ஒருபோதும் திணற மாட்டார், மனோஜ் வீராப்பு. மன்னார் துப்பாக்கிச் சூடு மூன்று சந்தேக நபர்களும் இன்று குற்ற ஒப்புதல் வாக்குமூலம். இராணுவ முகாமிலிருந்து பாதாள குழுவசம் சென்ற எழுபத்து மூன்று துப்பாக்கிகளில் முப்பத்து எட்டு மீட்பு, ஜனாதிபதி அனுரகுமார பரபரப்பு தகவல். படித்தும் வேலையில்லாமல் திரியும் அவலம், வடக்கு மாகாண வேலையற்ற பட்டதாரிகள் யாழ்ப்பாணத்தில் கவன ஈர்ப்பு போராட்டம். தேராவல் மாவீரர் துயிலுமில்ல காணி விவகாரம் குறித்து ஜனாதிபதிக்கு மனு. நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதனை கைது செய்ய நீதிமன்றம் அதிரடி உத்தரவு. போர் நிறுத்த ஒப்பந்தத்துக்கு எதிர்ப்பு, இஸ்ரேல் அமைச்சரவையிலிருந்து மூன்று அமைச்சர்கள் பதவி விலகினர். கொல்கத்தா வைத்தியர் கொலை வழக்கு குற்றவாளிக்கு ஆயுள் தண்டனை விதிப்பு. இனி விரிவான செய்திகள். இது BeTamilஇன் செய்திகள். ஊழல் மோசடிகளில் ஈடுபட்ட ராஜபக்சக்கள் சட்டத்தின் பிடியிலிருந்து தப்பவே முடியாது என்று இளைஞர் அலுவல்கள் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் சுனில் குமாரகமகே தெரிவித்தார். ராஜபக்சக்களின் ஊழல் மோசடி ஆட்சியே அவர்களின் படுதோல்விக்கு பிரதான காரணமாகும். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் தெரிவிக்கையில், கடந்த தேர்தல்களில் ராஜபக்சக்கள் வரலாறு காணாத வகையில் படுதோல்வியடைந்துள்ளனர். அவர்களை மக்கள் அடியோடு நிராகரித்து விட்டார்கள். ராஜபக்சக்களின் ஊழல் மோசடி ஆட்சியே அவர்களின் படுதோல்விக்கு பிரதான காரணம். ஊழல் மோசடிகளில் ஈடுபட்ட ராஜபக்சக்கள் தேர்தல்களில் படுதோல்வியை அடைந்தாலும் சட்டத்தின் பிடியிலிருந்து தப்பவே முடியாது. அவர்கள் இழைத்த குற்றங்களுக்கு அவர்கள் தண்டனையை அனுபவித்தே தீர வேண்டும். தேசிய மக்கள் சக்தி ஆட்சியில் ஊழல் மோசடிகளுக்கு இடமில்லை. ஊழல் மோசடிகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்பதே நமது அரசின் பிரதான நோக்கம் என்றார். விடுதலை புலிகளுக்கு முடிவு கட்டிய மகிந்த ராஜபக்ச ஒருபோதும் திணறமாட்டார். அவர் ஒரு சிங்கம். இவ்வாறு முன்னாள் ஜனாதிபதி மகிந்த ராஜபக்சவின் ஊடக பேச்சாளர் மனோஜ் கமகே தெரிவித்தார். கொழும்பில் நேற்று திங்கட்கிழமை நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போது அவர் மேற்கண்டவாறு கூறினார். அத்துடன் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தொடர்பில் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவும் ஆளும் தரப்பினரும் வெளியிட்ட கருத்துக்கள் தொடர்பிலும் அவர் கடும் எதிர்ப்பு வெளியிட்டார். தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களித்தவர்கள் மஹிந்த ராஜபக்சவை நேசிப்பவர்கள். எனவே போரை முடிவுக்கு கொண்டு வந்த மஹிந்தவை பாதுகாப்பதற்கு அனைவரும் அணிதிரள வேண்டுமென்றும் அவர் அழைப்பு விடுத்தார். மன்னார் நீதிமன்றத்துக்கு முன்பாக இருவரை சுட்டு கொலை செய்த சம்பவத்துடன் தொடர்புடைய இருவர் மற்றும் அடம்பனில் இருவரை சுட்டு கொலை செய்த சம்பவத்துடன் தொடர்புடைய ஒருவர் என மூன்று சந்தேக நபர்களுக்கு குற்ற ஒப்புதல் வாக்குமூலத்தை நீதவான் முன்னிலையில் வழங்க முன்வந்துள்ளனர். அதனால் சந்தேக நபர்கள் மூவரையும் இன்று செவ்வாய்க்கிழமை வரை விளக்கமறியலில் வைக்க மன்னார் நீதவான் நீதிமன்றம் நேற்று உத்தரவிட்டது. கடந்த பதினாறாம் தேதி வியாழக்கிழமை முற்பகல் ஒன்பது இருபது மணியளவில் மன்னார் நீதிமன்ற வளாகத்துக்கு முன்பாக உள்ள கோட்டை வீதியில் வைத்து நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் இருவர் உயிரிழந்ததுடன் மேலும் இருவர் படுகாயமடைந்தனர். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு உயிலங்குளம் நொச்சிக்குளம் பகுதியில் இரு தரப்பினருக்கு இடையிலான மோதலில் சகோதரர்கள் இருவர் வாள்வெட்டுக்கு இலக்காகி உயிரிழந்தனர். அதே குடும்பத்தை சேர்ந்த இருவர் உட்பட பலர் படுகாயம் அடைந்தனர். இந்த சம்பவத்தில் வாள்வெட்டு தாக்குதலை நடத்தினார்கள் என்று குற்றஞ்சாட்டப்பட்டவர்கள் மன்னார் நீதவான் நீதிமன்ற சுருக்க முறையற்ற விசாரணைக்கு முன்னிலையாகாத நீதிமன்றத்திற்கு வருகை தந்தபோது அவர்களை இலக்கு வைத்து மோட்டார் சைக்கிளில் வந்த இருவர் துப்பாக்கிச்சூடு நடத்திவிட்டு தப்பித்தனர். சம்பவத்தில் நொச்சிக்குளத்தை சேர்ந்த இருவர் உயிரிழந்தனர். பெண் உட்பட இருவர் படுகாயமடைந்து சிகிச்சை பெற்று வருகின்றனர். சம்பவம் தொடர்பில் விசாரணைகள் முடுக்கிவிடப்பட்டன. பேசாலையில் வைத்து இராணுவ சிப்பாய் ஒருவர் கைது செய்யப்பட்டார் என்று போலீசார் தெரிவித்தனர். சம்பவத்துடன் தொடர்புடைய மற்ற நபர் உட்பட இருவர் தென்னிலங்கையில் கைது செய்யப்பட்டனர். அவர்களில் ஒருவர் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அடம்பனில் வைத்து இருவரை சுட்டுக்கொன்ற சம்பவத்துடன் தொடர்புடையவர். அந்த கொலையையும் நீதிமன்றக்கு முன்பான கொலையையும் சகோதரர்களின் கொலைக்கு பழிதீர்க்கும் சம்பவங்கள் என கைது செய்யப்பட்டவர்கள் வாக்குமூலம் அளித்துள்ளனர். சந்தேக நபர்கள் மூவரும் மன்னார் நீதவான் நீதிமன்றில் நேற்று முன்தினம் மாலை முற்படுத்தப்பட்டனர். போலீஸ் காவலில் வைத்து மேலதிக விசாரணைகளை முன்னெடுக்க போலீசார் விண்ணப்பம் செய்தனர். அதனை ஆராய்ந்த நீதவான் நேற்று வரை மூவரையும் போலீஸ் காவலில் வைத்து விசாரிக்க அனுமதி அளித்து கட்டளை வழங்கினார். இந்த நிலையில் மூவரும் நேற்று மாலை மன்னார் நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்டனர். சந்தேக நபர்கள் மூவரும் நீதவான் முன்னிலையில் குற்ற ஒப்புதல் வாக்குமூலத்தை வழங்க மன்றிடம் வேண்டுதல் வைத்தனர். அதனால் போலீஸ் தடுப்பு கட்டளையை நீடிக்காது சந்தேக நபர்கள் மூவரையும் இன்று வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிட்ட நீதவான் இன்று குற்ற ஒப்புதல் வாக்குமூலம் பதிவதற்கு அனுமதி அளித்தார். இராணுவ முகாம்களில் உள்ள சில ஆயுதங்கள் பாதாள குழுக்கள் வசம் சென்றுள்ளன. பாதாள குழுக்களிடம் பணம் பெற்று துப்பாக்கிச்சூடு நடத்துபவர்களும் இராணுவத்திற்குள் இருக்கவே செய்கின்றனர். பாதாள குழுக்களின் செயற்பாடுகள் துடைத்தெறியப்படும். இவ்வாறு ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தெரிவித்தார். களுத்துறையில் நடைபெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றுகையிலேயே அவர் மேற்கண்டவாறு கூறினார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், போலீஸ் மா அதிபர், சிரேஷ்ட போலீஸ் மா அதிபர்கள் உட்பட போலீசாரின் தலையீட்டுடன் இலங்கை வரலாற்றில் அதிகளவான போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டு வருகின்றன. பணம் மற்றும் ஆயுதங்கள் என்பனவும் மீட்கப்பட்டு வருகின்றன. நாட்டிலுள்ள பயங்கரமானதொரு நிலை தொடர்பான தகவல் ஒன்றை வெளியிடுகின்றேன். இராணுவ முகாம்களில் உள்ள ஆயுதங்கள் வெளியில் வந்துள்ளன. குறிப்பாக இராணுவ முகாம் ஒன்றிலிருந்து எழுபத்து மூன்று ஐம்பத்தாறு துப்பாக்கிகள் பாதாள குழுக்கள் வசம் சென்றுள்ளன. அவற்றில் முப்பத்தெட்டை நாம் மீளப் பெற்றுள்ளோம்.
எஞ்சிய முப்பத்தைந்தை தேடி வருகிறோம். இராணுவத்தில் சிறப்பாக செயற்படக்கூடிய புகழ்பெற்ற அதிகாரிகள் இருக்கும் நிலையில் பாதாள குழுக்களுக்காக வேலை செய்யும் சிலரும் இருக்கவே செய்கின்றனர். பாதாள குழுவிடம் பணத்தை பெற்றுவிட்டு சூடு நடத்திவிட்டு முகாங்களுக்குள் செல்பவர்களும் இருக்கின்றனர். இப்படியான பதிமூன்று பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். பாதாள குழுக்களுக்கிடமில்லை. எல்லாவற்றையும் நாம் சுத்தம் செய்வோம். அர்ப்பணிப்புடன் செயல்படும் போலீசார் இருக்கின்றனர். அவர்களுக்கு பதவி உயர்வு வழங்குவதற்கு எதிர்பார்க்கிறோம் என்றார். வடக்கு மாகாண வேலையற்ற பட்டதாரிகள் யாழ்ப்பாணத்தில் கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். வேலையற்ற பட்டதாரிகள் சங்கத்தின் ஏற்பாட்டில் யாழ் நகரில் உள்ள உலக தமிழராட்சி படுகொலை நினைவு தூபி முன்பாக நேற்று காலை இந்த போராட்டம் ஆரம்பமானது. இதன்போது அவர்கள் பல்வேறு வாசகங்கள் எழுதப்பட்ட பதாதைகளை தாங்கியவாறு கோஷங்களை எழுப்பிக் கொண்டு வடக்கு மாகாண ஆளுநர் அலுவலகத்திற்கு பேரணியாக சென்றனர். மேலும் வேலை வேண்டும், வேலை வேண்டும், பட்டதாரிகளுக்கு வேலை வேண்டும், பரீட்சைகள் எழுதி எழுதி பயனில்லாமல் போய்விட்டது, அரசாங்கமே பட்டதாரிகளுக்கு வேலையை வழங்கு, படித்தும் வேலையில்லாமல் திரியும் அவலம் என பல்வேறுபட்ட கோஷங்களை போராட்டக்காரர்கள் எழுப்பியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. விஸ்வமடு தேராவில் மாவீரர் துயிலுமில்ல காணியை விடுவிக்க கோரி தேராவில் மாவீரர் துயிலுமில்ல பணிக்குழுவினர் உள்ளிட்டோர் ஜனாதிபதி மற்றும் பிரதமருக்கு மனு ஒன்றினை கையளிக்க உள்ளனர். இது தொடர்பில் நேற்றைய தினம் குறித்த தரப்பினர் வடக்கு மாகாண ஆளுநர் ந வேதநாயகத்தினை சந்தித்து கலந்துரையாடியுள்ளனர். தேராவில் மாவீரர் துயிலுமில்ல பணிக்குழுவினர் மாவீரர்களின் பெற்றோர் உரித்துடையோர் தேராவில் மாவீரர் துயிலுமில்ல காணி விடுவிப்பு தொடர்பில் அண்மையில் கையெழுத்து சேகரிக்கும் நடவடிக்கை ஒன்றை முன்னெடுத்தனர். இதன் தொடர்ச்சியாக சேகரிக்கப்பட்ட சுமார் இரண்டாயிரத்து ஐநூறு பேரின் கையெழுத்துக்கள் அடங்கிய மனுவை நாட்டின் ஜனாதிபதி மற்றும் பிரதமர் ஆகியோருக்கு அனுப்பி வைப்பதற்கான ஆளுநருக்கு உரிய மனுவை கையளித்து காணியை விடுவிக்க கோரும் முகமாக குறித்த சந்திப்பு இடம்பெற்றது. இதன்போது நாட்டின் ஜனாதிபதி மற்றும் பிரதமர் மற்றும் ஆளுநர் ஆகியோருக்கான மனுக்கள் கையளிக்கப்பட்டதுடன் குறித்த மனுக்களில் கிளிநொச்சி மாவட்டத்தின் கண்டாவளை பிரதேச செயலர் பிரிவில் உள்ள புன்னை நீராவி கிராம சேவையாளர் பிரிவில் குமாரசாமிபுரம் கிராமத்தில் தேராவில் பகுதியில் உள்ள தேராவில் மாவீரர் துயிலுமில்ல வளாகத்தில் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஐந்தாம் ஆண்டு காலப்பகுதியிலிருந்து இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு யுத்தம் முடியும் வரை இறுதி காலம் வரை போரில் வீரகாவியமான எண்ணாயிரத்துக்கும் அதிகமான எமது பிள்ளைகள் உரித்துடையோர் அனைவரையும் யுத்த வீரர்களுக்கான மரியாதையுடன் புதைக்கப்பட்டும் நடுகற்கள் நாட்டப்பட்டும் பராமரிக்கப்பட்டு பூசிக்கப்பட்டு வந்தமை இவ்வுலகமும் தாங்களும் அறிந்த உண்மை. இறுதி யுத்தத்தில் கனக வாகனங்கள் கொண்டு வடக்கு கிழக்கிலுள்ள புனித துயிலும் இல்லங்கள் அனைத்தும் அழிக்கப்பட்ட போது எமது தேராவில் மாவீரர் துயிலும் இல்லமும் முற்றுமுழுதாக சிதைத்து அழிக்கப்பட்டது. அதன் பின்னரான காலப்பகுதியில் துயிலுமில்ல வளாகமானது வேறு அரசு இராணுவ தேவைகளுக்காக கடந்த அரசுகளால் பயன்படுத்தப்பட்டு வருகின்றமை நிதர்சனமான உண்மை. மேற்படி விடயமானது பெற்றோர்களாகிய எமக்கும் உறவினர்களுக்கு மிகவும் புனிதமான துயிலும் இல்லங்களை இழிவுபடுத்தும் இத்தகைய செயல்கள் மிகுந்த மன வலிமையையும் சொல்லனா மன உளைச்சல் மற்றும் துயரத்தையும் ஏற்படுத்தியுள்ளது.
போர் முடிந்ததிலிருந்து இலங்கை இராணுவத்தினர் ஐநூற்று எழுபத்து மூன்றாவது படையணி தேராவில் துயிலும் இல்லத்தை வலிந்து தமது ஆக்கிரமிப்பில் வைத்துள்ளது. பதினான்காவது இலங்கை தேசிய படையணி அங்கு தங்கி சீமேந்து கற்களை உற்பத்தி செய்யும் இடமாக அதை பயன்படுத்தினர். தற்போது அந்த செயல்பாடும் அங்கில்லை. உயிரிழந்தவர்கள் நல்லடக்கம் செய்யப்பட்டுள்ள இடங்களை வேறு நோக்கங்களுக்காக, அதிலும் குறிப்பாக வணிக நோக்கங்களுக்காக பயன்படுத்துவது சர்வதேச விதிமுறைகள் மற்றும் மரபுகளை அப்பட்டமாக மீறுவதாகும். மேலும் அது புனிதத்தை களங்கப்படுத்துவதற்கு சமம். தற்போது அங்கு ஐந்து இராணுவத்தினர் மட்டுமே தங்கியுள்ளனர். மேலும் அவர்கள் எந்த வேலையிலும் ஈடுபடவில்லை. இராணுவம் வேண்டுமென்றே அந்த நிலத்தை தங்களின் வலிந்த ஆக்கிரமிப்பின் கீழ் வைத்திருக்க விரும்புகிறது என்பதை இது தெளிவாக காட்டுகிறது. எங்கள் பிள்ளைகள் மற்றும் உறவினர்கள் விதைக்கப்பட்டுள்ள தேராவில் துயிலுமில்ல நிலத்தை விடுவிக்குமாறு நாங்கள் இப்போது உங்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். இந்த துயிலும் இல்லம் எங்களுக்கு மிகவும் புனிதமானது. அங்கு சென்று நாங்கள் வீழ்ந்த எமது உறவினர்களுக்கு புனித அஞ்சலி செலுத்துவதற்கும் மரியாதை செலுத்துவதற்கும் தனிநபர் சுதந்திரத்தை பாதிக்காத வகையில் சட்ட வழிமுறைகளுக்கு அமைவாக அந்த நிலத்தை விடுவித்து கொடுக்குமாறு வேண்டுகிறோம். மேலும் அந்த நிலத்தை விடுவிக்கும் போது அங்கு நல்லடக்கம் செய்யப்பட்டவர்களின் குடும்பங்கள் ஆண்டு முழுவதும், குறிப்பாக மாவீரர் நாளன்று பெற்றோர்கள் மற்றும் உறவினர்கள் வந்து அஞ்சலி செய்வதற்கு வசதியாக தடையற்ற அணுகலை உறுதி செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதனை உடனடியாக கைது செய்து நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துமாறு அனுராதபுரம் மேல் நீதிமன்ற நீதிபதி லக்மாலி கேவாசம் உத்தரவிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. உள்நாட்டு போர் நடைபெற்ற போது இலங்கை பற்றிய தகவல்களை அதிகாரப்பூர்வமற்ற இந்திய ஊடகம் ஒன்றுக்கு சட்டவிரோதமாக வெளியிட்டது தொடர்பாக அனுராதபுரம் உயர் நீதிமன்றத்தில் நிலுவையிலுள்ள வழக்கு ஒன்றில் அவர் முன்னிலையாக தவறியதன் காரணமாக இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை இந்தியாவில் நடைபெற்ற விழா ஒன்றில் பங்கேற்பதற்காக சென்றிருந்தமையால் நீதிமன்றில் முன்னிலையாகவில்லை என அவர் தரப்பு வழக்கறிஞர் மன்றில் தெரிவித்தார். அத்துடன் நீதிமன்றத்தால் வழங்கப்படும் அடுத்த திகதியில் அவர் முன்னிலையாக தயாராக இருப்பதாகவும் தெரிவித்தார். இருப்பினும் அந்த காரணங்களை நிராகரித்த உயர்நீதிமன்ற நீதிபதி நாடாளுமன்ற உறுப்பினரை உடனடியாக கைது செய்து நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துமாறு உத்தரவிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தொடர்வது பன்னாட்டுச் செய்திகள். இஸ்ரேல் கமாஸ் இடையே போர் நிறுத்த ஒப்பந்தம் கையெழுத்தாகியுள்ள சூழலில் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து நெதன்யாகு அமைச்சரவையிலிருந்து மூன்று அமைச்சர்கள் அடுத்தடுத்து பதவி விலகியுள்ளார்கள். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இஸ்ரேல் நாட்டில் நுழைந்து கமாஸ் படை சரமாரியாக தாக்குதலை நடத்தியது. அன்றிலிருந்து மத்திய கிழக்கில் தொடர் தாக்குதல்கள் ஆரம்பமானதுடன் இதுவே இந்த போரின் தொடக்கமாக அமைந்தது. மேலும் அன்றிலிருந்து கமாஸ் அமைப்பு மீது இஸ்ரேல் தொடர் தாக்குதல்களை மேற்கொண்டது.
இவ்வாறான பின்னணியில் கடந்த சில மாதங்களுக்கு முன்னர் இஸ்ரேல் நடத்திய அதிரடி தாக்குதலில் கமாஸ் தலைவர் சின்வார் கொல்லப்பட்டார். கட்டடம் ஒன்றில் பதுங்கியிருந்த சின்வாரை இஸ்ரேல் கொன்றது. இது மட்டுமின்றி கமாஸ் படையின் பல மேஜர் தலைவர்களையும் கூட இஸ்ரேல் குறிவைத்து கொன்றது. கமாஸ் தலைவர் உட்பட பலரும் கொல்லப்பட்டதால் போர் நிறுத்தத்தை கொண்டுவர வேண்டும் என்ற குரல்கள் சர்வதேச ரீதியில் அதிகம் எழுந்தன. இதற்காக இருதரப்பிற்கும் இடையே எகிப்து, கட்டார், அமெரிக்கா ஆகிய நாடுகள் மத்தியஸ்தானம் செய்து போர் நிறுத்த ஒப்பந்தம் நடைமுறைப்படுத்தப்பட்டது. இந்த நிலையில் இஸ்ரேல் கமாஸ் போர் நிறுத்தத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து இஸ்ரேலின் தேசிய பாதுகாப்புத்துறை அமைச்சர் இடாமர் பென் க்வீர் பதவி விலகினார். மேலும் தற்போது இஸ்ரேலில் அமைந்துள்ள கூட்டணி அரசில் இடாமரின் ஓட்ஸ் ஏ ஹெடிட் அங்கம் வகித்து வந்த நிலையில் அந்த கூட்டணியில் இருந்தும் விலகுவதாக அறிவித்துள்ளார். இதனால் மேலும் இரு அமைச்சர்களும் பதவி விலகியுள்ளனர். கடந்த ஆண்டு கொல்கத்தாவின் ஆர்ஜி கார் வைத்தியசாலையில் பயிற்சி வைத்தியரை துஷ்பிரயோகம் செய்து கொலை செய்த வழக்கில் குற்றம் நிரூபிக்கப்பட்ட சஞ்சய் ராய்க்கு ஆயுள் தண்டனையும் ஐம்பதாயிரம் இந்திய ரூபாய் அபராதமும் விதிக்கப்பட்டுள்ளது. கொல்கத்தாவில் அமைந்துள்ள உள்ளூர் நீதிமன்றம் நேற்று இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. அதே நேரம் பாதிக்கப்பட்ட பெண்ணின் குடும்பத்திற்கு மாநில அரசு பதினேழு லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்க வேண்டும் என்று நீதிபதி உத்தரவிட்டார். எனினும் பாதிக்கப்பட்டவரின் குடும்பத்தினர் இழப்பீடு தொகையை ஏற்க மறுத்துவிட்டனர். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகஸ்ட் ஒன்பது அன்று அதிகாலையில் வைத்தியசாலையில் உள்ள கருத்தரங்கு கூடத்தில் முதுகலை மருத்துவ பயிற்சி பெற்ற பெண்ணின் உடல் கண்டெடுக்கப்பட்டது. அவர் துஷ்பிரயோகம் செய்யப்பட்ட பின்னர் கொல்லப்பட்டார் என கூறப்படுகிறது. இக்குற்றம் தொடர்பாக சஞ்சய் ராய் என்ற நபர் மறுநாள் கைது செய்யப்பட்டார். கொல்கத்தா போலீசார் உயிரிழந்தவரின் உடல் அருகே கண்டெடுக்கப்பட்ட ப்ளூடூத் இயர்போன் மூலம் சஞ்சய் ராயை அடையாளம் கண்டனர். சஞ்சய் ராய் தனது கழுத்தில் ப்ளூடூத் இயர்போன் கருவியுடன் கருத்தரங்கு மண்டபத்திற்குள் நுழைவது சிசிடிவி காட்சிகளில் காணப்பட்டது. இந்த சம்பவம் நாடு தழுவிய அளவில் கண்டனத்துக்கும் ஆயிரக்கணக்கான மக்களின் எதிர்ப்புகளுக்கும் வழிவகுத்தது. இது BeTamilஇன் செய்திகள். மீண்டும் நாளை சந்திப்போம்.